அஸ்ஸுலாமுலைக்கும் அஹ்மத்துல என்னுடைய பெயர் உமர் நான் இஸ்லாத்துக்கு வந்து முதலிலாம் நாலு வருஷம் ஆகுது என்னோட பழைய பேர் சந்திரமோகி நான் இன்னைக்கு எதை பத்தி பேச வந்திருக்கேன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தோட மூவ்மெண்ட் சோலார் சிஸ்டம் வந்து எப்படி மூவ் ஆகுது ஸ்பேஸ்ல சோ அந்த மாதிரி நம்ம பாப்போம் ஆக்சுவலி நம்ம ஆஹ் இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம படிச்ச வரைக்கும் நீங்க இந்த இமேஜ் பாத்தீங்கன்னா சோலார் சிஸ்டம் இப்படிதான் இருக்கும் கரெக்ட்டுங்களா நடுவுல சன் இருக்கும் அத சுத்தி நம்மள இருக்கிற அதோட சோலார் சிஸ்டம் இருக்க பிளானர்ஸ்னா அது ரிவால்வ் ஆகும் பட் இது வந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு சர்குலர் சர்குலரா இருக்குங்களே அதுலயே சர்கிளா மூவ் ஆகும் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சோ ஆக்சுவலி அப்படிதான் இது வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சோலார் சிஸ்டம்ல இருக்க பிளானர் சர்குலராக தான் மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது தெரியும் பட் உண்மையாலுமே இப்போ ரீசெண்டா தான் வந்து கன்ஃபர்ம் பண்ணிருக்காங்க இந்த சோலார் சிஸ்டம்லாம் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஆக்சுவலி வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது ஓகேங்களா இந்த மாதிரி சர்க்குலர் தான் மூவ் ஆகும் அப்படின்னு பட் ஆக்சுவலி அது இந்த மாதிரி மூவ் ஆகும் இது எப்படின்னா இப்போ இப்ப சிம்பிளா நான் இப்ப நான் தூரத்துல இருந்து நடந்து வந்துட்டு இருக்கேன் வச்சுக்கோங்களேன் எனக்கு நேரா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு நடக்கிற மாதிரியே தெரியாது ஆக்சுவலி நான் கால் அசைக்கிறத வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம் நான் நடக்கிறேனா இல்லையான்னு பட் இப்ப உங்களால என்னோட பேஸ் மட்டும் தான் பார்க்க முடியுது நான் உங்களுக்கு எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டா வர மாதிரி தான் தெரியுமே தவிர ஆனா நீங்க சைட்ல இருந்து பார்த்தா தான் தெரியும் நான் வந்து இப்போ நான் சைட்ல இருந்து பாக்குறேன்னா நான் அந்த கார்னர்ல இருந்து இந்த ரெண்டு வருவேன் ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டா இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சர்க்குலரா மூவ் ஆகுற மாதிரி தெரியும் பட் ஆக்சுவலா அது வந்து ஹெலிக்கல் இது இந்த ஷேப்போட பேர் ஹெலிகல்னு சொல்லுவாங்க நான் இன்னொரு வீடியோ காமிக்கிறேன் இங்க பாத்தீங்கன்னா சன் வந்து ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அதை சுத்தி வந்து எல்லா பிளானட்ஸும் சுத்தும் அதுவும் சுத்தும் போது உங்களுக்கு கரெக்டா ஒரே லைன்ல அது ரொட்டேட் ஆகாது அது பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் மேல கீழும் போன்ஸ் ஆகும் இப்ப எர்த்தே இந்த வீடியோல எப்படின்னா சன்னுக்கு சன்னை வந்து எர்த்து சுத்திட்டு இருக்கு அந்த எர்த்து வந்து ஸ்ட்ரெயிட்டா சுத்தாம அது கொஞ்சம் மேலையும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வருவாங்க இது வந்து வாப்லிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க ஸ்ட்ரெயிட்டா சுத்தாம மேலையும் கீழேயும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போகும் the sun in a horseshoe shape that the rest of the planets were doing the same how is this possible well for one our entire solar system rotates around our milky way galaxy at an insane 220 kilometers per second not only that our entire solar system plane is tilted forward about 60 degrees in reference to our galaxy plane and when you trace out all that movement you can see our planets spiraling through space now that constant speed la boite ஸ்ட்ரெயிட்டா போயிட்டே இருந்தா எங்கேயாச்சுமே முட்டிக்காது அது அப்படின்னு பட் யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும் அதுக்கு ஒரு லிமிட்டே இருக்காது ஸோ இது வந்து மத்த மத்ததோட இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்கேன் ஆனா ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருக்கும்போது எதாச்சும் முன்னாடி இருந்தா அது மாதிரி வாய்ப்பு இருக்குங்களே பட் அந்த மாதிரியும் மோதுறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப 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 கம்மி ஏன்னா இது மட்டும் மூவ் ஆகுறது இல்லை ஸோ யூனிவர்ஸ் எல்லாமே அதுக்கு தேவையான பாத்துல அதோட தான் மூவ் ஆயிட்டு இருக்கும் சோ இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப கம்மி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ கண்டுபிடிச்ச ஒரு இன்வென்ஷன் கிடையாது டிஸ்கவரி கிடையாது இது இது வந்து தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் அந்த இயர்ஸ்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணி அந்த ஸ்டார்ஸ் எப்படி இப்படிலாம் போகுது அந்த மாதிரி வந்து டுவெண்டி செஞ்சு நைன்டீன் செஞ்சுரி இந்த மாதிரி எல்லாத்திலயும் கண்டுபிடிச்சு இப்போ ஃபைனலா சேட்டலைட்ஸோட ஹெல்ப் அவங்க மேக்ஸ் மாடல்ஸ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் ஸ்டார்ஸ் வந்து மூவ் ஆகுது ஹெலிகல் மூவ் ஆகுது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க குரான்ல இது எக்ஸாக்டா இல்லைனாலும் இதை வச்சு நிறைய குரான்ல வசனங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அல்லா குரான்ல சொல்றான் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனம் சூரியன் வந்து அதுக்கு அதான அதுக்குரிய வரையறைக்குள் சென்று கொண்டிருக்கிறது இருக்கிறது அதுவும் சில இதுல என்ன சொன்னாங்க நீச்சல் அடி நீந்தி கொண்டிருக்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க எதனால நீந்தி கொண்டே இருக்கிறதுனா இப்போ சென்று கொண்டே இருக்கிறதுனா இப்ப நீச்சல் அடிக்கும் போது கொஞ்சம் அந்த வாப்லிங் எஃபெக்ட் வரும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படின்னா பவுன்ஸ் ஆகுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டா எக்ஸாக்டா ஸ்ட்ரெயிட்ல என்ன போகாம கொஞ்சம் அந்த தடுமாறுற மாதிரி இருக்கும் சோ தான் அல்ல என்ன சொல்றாங்கன்னா நீந்தி நீந்து நீந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் இன்னொரு அதே மாதிரி ஒரு வசனத்துல சூரால் அன்பியா இருபத்தி ஒன்னு முப்பத்தி மூணு என்ன சொல்றாங்கன்னா சன்னும் மூணும் மற்ற எர்த்தும் எல்லாமே அதுக்குரிய பாத்துல அதுக்குரிய வரையறைக்குள் நீந்தி கொண்டே இருக்கிறது சோ அதுவும் வந்து என்னன்னா அதுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டார்ஸுக்கும் அதுக்குன்னு தனியா ஒரு வழி இருக்கு அதுல அது சுத்திக்கிட்டே இருக்கும் ஓகேங்களா சோ இந்த மாதிரி இந்த மாதிரி குரான்ல உங்களுக்கு வந்து இப்போ சிம்பிளா சொல்லணும்னா இந்த சோலார் சிஸ்டமோட ஹெலிகல் மோஷனை வந்து இதுல எக்ஸாக்டா சொல்லிருக்காது பட் அதுக்கான சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் வந்து நிறைய இடத்துல இருக்கும் நீங்க குரான்ல குரானா ஆப் வச்சிருந்தீங்கன்னா நட்சத்திரம் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இடத்துல வந்து நட்சத்திரங்களை பத்தி யாரா சொல்லியிருப்பான் சோ அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய இருக்கும் உங்களுக்கு சயின்ஸ் பிடிக்கும் அப்படின்னா நீங்க அந்த உங்க குரானை படிங்க ஆக்சுவலி நிறைய சயின்டிஸ்ட் வந்து உங்களுக்கு டவுட்டா இருக்கும் இந்த குரான ரெஃபரன்ஸா எடுப்பாங்க குரான் ரெஃபரன்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் சோ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதர் இவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா முடியாது கட்டுங்களா இப்ப நம்ம எவ்வளவு படிச்சாலும் நம்மளுக்கு இப்ப முன்ன சொன்ன மாதிரி நம்மளுக்கு லிமிட்டடா தான் அறிவு இருக்கு பட் எப்படி ஒரு மனிதரால இது வந்து எந்த ஒரு டெக்கும் இல்லாத ஒரு காலத்துல கொடுக்க முடியும்னு யோசிங்க ஸோ அல்ல அவருக்கு கொடுத்தது தான் இந்த திருக்குறான் சோ இது நீங்க படிங்க உங்களுக்கு இந்த திருக்குறான் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுக்கு அன்பளிப்பாக முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும் இஸ்லாம் வலைக்கம்